திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் தரமற்ற முறையில் இருக்கும் கழிவறைகள் குறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் தீபன். தீபன், இது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க.
தமிழ்நாட்டின் மைய பகுதியாக திகழக்கூடியது திருச்சி ஆகும். இந்த திருச்சி பகுதியிலிருந்து எந்த மாவட்டத்திற்கும் எந்த ஊருக்கு வேணால் எளிதில் குறைந்த நேரத்தில் சென்று விடலாம். ஆகையால் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் திருச்சியிலிருந்தே பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக பண்டிகை நாட்களில் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த பகுதியில் குவிந்து அவருடைய சொந்த ஊர்கள் சென்று பண்டிகை கொண்டாடுவதற்காக வருவார்கள். அது மட்டுமல்லாமல் தினந்தோறும் இந்த திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்ப மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு, நாமக்கல், மதுரை போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு இந்த இங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. ஆகையால் இந்த பகுதிக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பேருந்து நிலையத்தில் வந்து பயணம் செய்து வருகிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் சுகாதார சீர்கேடு கடந்த சில மாதங்களாக நீடித்து வருகிறது என இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் பயணிகளும் குற்றம் சாட்டியுள்ளார்கள். பல்வேறு இடங்களில் இருந்து வரக்கூடிய பெண்கள் மற்றும் முதியவர்கள், குழந்தைகள், ஆண்கள் என கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த கழி மாநகராட்சி சார்பாக திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள கழிவறைகளில் சுகாதார சீர்கேடு வந்து நிலவி வருகிறது. துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறையில் தண்ணீர் வசதியும் சுகாதார சீர்கேடு மிகவும் சீர்கெட்டு இருப்பதாகவும் பெண்கள் தரப்பில் தற்போது தகவல் தெரிவித்துள்ளார்கள். அது அது மட்டும் இல்லாமல் திருச்சி மத்திய பேருந்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பாலூட்டும் அறையும் கடந்த பல ஆண்டுகளாக மூடியே உள்ளது. ஆகையால் தாய்மார்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகிறார்கள். இது குறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகளிடையும் திருச்சி மாநகராட்சி அதிகாரிகளிடம் தொடர்ந்து புகார் தெரிவித்தும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் தரப்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அதே போன்று இந்த ஆண்கள் ப பயன்படுத்தக்கூடிய கழிவறையாக இருக்கட்டும், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறையாக இருக்கட்டும், அங்கு இருக்கக்கூடிய சுகாதார சீர்கேட்டால் சிறுநீரும் மற்றும் கழிநீரும் கலந்து மத்திய பேருந்து நிலையத்தில் சாலை ஓரகம் ஓடுவதால் துர்நாற்றம் வீசப்படுவதாகவும் அதனால் பொதுமக்கள் முகம் சுளிக்கும் அளவிற்கு இந்த பகுதியில் சுகாதார சீர்கேடு இருக்கிறது. அதே சமயம் இரவு நேரங்களில் சில மது பிரியர்கள் இந்த பகுதியில் அமர்ந்து மது அருந்துவிட்டு இந்த பகு பேருந்து நிலையத்தில் செல்லக்கூடிய முதியவர்கள், பெண்களிடம் தகாத வார்த்தையில் பேசி நடந்து கொள்வதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதே அதே போன்று இரவு நேரங்களில் குறிப்பாக பதினோரு மணி மணிக்கு மேல் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் பல்வேறு பகுதிகளில் திருநங்கைகள் ஆங்காங்கே நின்று கொண்டு பொதுமக்களுக்கு தொந்தரவு செய்வதாக தற்போது புகார்கள் எழுந்துள்ளது. பலமுறை புகார்கள் தெரிவித்தும் மாநகராட்சியும் மாவட்ட நிர்வாகம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து புகார் தெரிவிக்கும் போது மாநகராட்சி சார்பாக இந்த பகுதியில் பிளீச்சிங் பவுடர் மட்டுமே தெளிக்கப்படுகிறது. அந்த முறையான சுகாதாரத்தை அப்புறப்படுத்த வேண்டும், சுகாதார சீர்கேடை அப்புறப்படுத்த வேண்டும், பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதியும் செய்து தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு மாநகராட்சி அதிகாரிகள் செயல்படவில்லை என இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதே போன்று இனி வரும் காலங்களிலாவது இந்த திருச்சி மையப்பகுதியில் இருக்கக்கூடிய திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் சுகாதார சீர்கேடு இல்லாத அளவிற்கு மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தகவலுக்கு நன்றி தீபன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.